இன்னைக்கு நம்ம நேரலையில் பேச போகிறோம். நிறைய நேயர்கள் வந்து அவங்களோட ஜாதகம் குறித்த கேள்விகள், அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு போக என்ன பண்ணும், பல கேள்விகளோட வந்து உங்களை அணுக போகிறாங்க. ஜாதகம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு சில மதத்தினர் மட்டும் ஜாதகத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஜாதகம் ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு அவங்களோட எதிர்காலத்தை எப்படி சார் கணிக்கிறாங்க?
ஜாதகத்தை வந்து ஃபாலோ பண்றவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறது இல்லை. அவங்க வந்துட்டு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குது, நம்ம அதிலேயே டிராவல் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. ஜாதகம் நம்பக்கூடியவங்க மட்டுமே ஜாதகத்தால வந்துட்டு நம்ம எதையுமே உலகத்தையே மாத்த போறதில்ல, தன் வாழ்க்கையை மாத்த போறதில்ல. என்ன விஷயம்னா, நடக்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசை ரெடி பண்ணிக்க போறோம். ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளத்துல இருந்து ப்ராப்ளம் வராம இருக்க போறதில்ல, அந்த ப்ராப்ளத்தை வந்து சின்ன ப்ராப்ளமா கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி கொண்டு போய்க்க போறோம். அதுக்காக தான் அந்த கோயில் பரிகாரங்கள் இதெல்லாமே. பரிகாரங்கள்லாம் நான் சொல்றது வந்து ஹோமங்கள் வழங்க அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் சொல்ல போறதில்ல. வீட்டுல வந்து பூஜை வைங்க, யந்திரம் தகடு இதெல்லாம் வைங்கன்னு சொல்றதில்ல. ஒரு சில வழிபாட்டு முறைகளால ஒரு சில விஷயங்களை பின்பற்றுவதால பெரிய பிரச்சனையை சின்னதா, பிரச்சனை இல்லாம இருக்க போறதில்ல, சின்ன பிரச்சனையா கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போறோம், அவ்வளவுதானே தவிர இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோம். இது தெரியாதவர்கள் வந்து ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணாதவங்க, பார்க்காதவங்க வந்துட்டு நடந்தா நடந்த போது எனக்கு இந்த காலகட்டத்தில் இது நடக்கணும்னு நிர்ணயிக்கப்பட்டது, கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டது, நடந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே போயிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஜோதிடம்ன்றது பின்னால் வரதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான், எதையும் மாத்துறதுக்கு இல்லை, ஓரளவுக்கு குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான்.
நேர்களே, ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள் இருக்காரு. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை குறித்த கேள்விகளை கேட்கலாம். உங்கள் கேள்விகளை டைப் பண்ணி அந்த கேள்விகளை நாங்கள் படிப்போம். உங்கள் கேள்விகளுக்கான விடைகளை கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய ஜாதக பலன்கள் குறித்து கேட்கலாம். சார், ஜாதகத்தில் 12 கட்டங்கள் வந்து சரியா இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த கட்டங்கள் அப்படிங்கிறது எதை எதை குறிக்குது சார்?
சார், அந்த கட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தை குறிக்குது. அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர். அப்ப ஆகாயம் அப்படின்றது வந்து இந்த கட்டத்தோடைய சென்ற பகுதியை குறிப்போம். அப்ப அந்த நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்போது 12 ராசிக்கு வந்து நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு பிரிச்சு கொடுத்துருக்கோம். அதே போல அந்த நெருப்பு ராசிகள் அப்படின்னும் போது அந்த நெருப்பு ராசிகர்கள் அதுல பிறக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து அந்த நெருப்பு தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுறது அந்த முன் கோபம், அந்த கண் எரிச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நெருப்பு ராசிக்காரர்களுக்கும். நிலம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொறுமையான குணம் கொண்டவர்கள் வந்து நில ராசிகளாகவும், காற்று ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நிலையில்லாத மனம், ரெண்டு பிளான், இப்போ போகும்போது இதை முடிச்சுட்டு அது போகலாமா அது போகலாம், இந்த மாதிரியான விஷயங்களும். நீர் ராசி அப்படின்னும் போது அவங்க வந்துட்டு ஒரு பொறுமையான, அதாவது கடல், இதை வந்துட்டு சரம் ஸ்தரம் உபயம்னும் பிரிக்குவோம். அதுல வந்து உபய ராசினா கடல் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆழ்ந்த அகன்ற ஞானம் கொண்டவர்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிரிப்போம். அப்போ 12 ராசிகளை வந்து பஞ்சபூத தத்துவத்தின் வகையில தான் பிரிச்சிருக்கிறோம். அதன்படிதான் அவங்க குணாதிசயங்கள், அவங்க வாழ்க்கை விஷயங்களை பத்தி அதை வச்சு நம்ம மேற்கொண்டு இதுதான் விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதை கணிக்கிறதுக்காக பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இந்த 12 ராசிகளும் பிரிச்சிருக்கோம் சார்.
சார், 12 ராசிகள்ல எந்த ராசிக்கு எப்பொழுதுமே அமோகமான விஷயங்கள், அதாவது குரு பயிற்சியிலேருந்து சனி பயிற்சியிலேருந்து எல்லா விஷயங்களும் சாதகமாக இருக்கிற ராசிகள் அதை சொல்லுவீங்க?
12 ராசிகள் வந்து நான் ஒரு கிளைண்ட் என்கிட்ட வராருன்னு போது 12 கட்டத்துல அந்த ராசி கட்டத்துல லக்னமோ ராசியோ, அந்த கடக லக்னம் அல்லது கடக ராசியில பிறக்கிறவங்க வந்து போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர்கள் வந்துட்டு அந்த அவர்களுக்கு எந்த ஒரு தோஷங்களும் வேலை செய்யாது. ஏன்னா இது வந்து ஒரு அமைதியான குணம் கொண்ட ஒரு ராசி. தாய்மை, கருணை, அன்பு, பாசம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அது குறிப்பிடும். அப்ப இவங்க வந்துட்டு நார்மலாவே வீட்டுல இருக்க எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடியவங்க, உறவுகளை அரவணைச்சு போகக்கூடியவங்க, அன்புக்கு அடிமை, பாசமான விஷயம், இந்த மாதிரி அனைத்து குணங்களும் கொண்டதால இவர்கள் வந்து அந்த நற்பண்பு கொண்டதால இவங்களுக்கு வந்துட்டு அந்த கடக லக்னம் கடகராசி கொண்டவங்களுக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாசனி, கண்டக சனின்ற விஷயங்கள் வந்து பெரிய பாதிப்பை கொடுக்கறதில்ல. அதனால எனக்கு தெரிஞ்சு 12 ராசிகள் வந்து இந்த கடக லக்னம் அல்லது கடக ராசியில பிறக்கிறதுக்கு போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னாங்க. ராமர் பிறந்த ராசி கடகம், லட்சுமணன் பிறந்த ராசி கடகம், கடக ராசி.
ஒரு நிமிடம் சார். சார், 12 ராசிக்காரர்களில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தினப்பலன்கள் சொல்கிறாங்க. அந்த பலன்களை நாங்கள் ஃபாலோ பண்ணலாமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மகரம் சந்தோஷம், மேஷம் வருத்தம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பலன்கள் போட்டிருக்கு கேலண்டரில். அது எந்த அடிப்படையில் அவங்க அதை குறிப்பிடுறாங்க சார்?
சார், அது என்னன்னா அந்த 12 ராசிகளுக்கும் அந்த ஒரு ஒரு ராசிலையும் 3 3 நட்சத்திரங்கள் உண்டு. அந்த 3 நட்சத்திரங்களை வந்துட்டு ஒரு நட்சத்திரத்துக்கு 4 4 பாதகமாக அந்த 9 பாதமா பிரிப்பாங்க. அதுல வந்து இன்னைக்கு நகர்வுகள் அதை வந்து அப்படியே அப்சர்வா பண்ணணும். அதை வந்துட்டு பஞ்சாயத்துல வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்தந்த காலகட்டத்துல செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, மாசத்துக்கு ஒரு டைம் சூரியன் பெயர்ச்சி ஆயிடுவாரு, புதன், சுக்கிரன், இது எல்லாமே வந்து எந்த நட்சத்திரத்துல போகுது அப்படின்னு ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது வந்துட்டு இவங்க வந்து அந்த ராசியில வந்துட்டு என்ன நட்சத்திரத்துல இருக்காங்க, எந்த பாதத்துல இருக்காங்க, அதுக்கு போயிட்டு இருக்கிறது வந்துட்டு 9லயோ 11லயோ வரும்போது அது லாபம், மகிழ்ச்சி, 11ஆம் இடத்துலனா மகிழ்ச்சி, 2ஆம் இடம்னா தனம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போட்டிருப்பாங்க. துக்கம், இப்ப 6 8 12 8ல போகுதுன்னா துக்கம், 12ல போகுதுன்னா விரயம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு அது கோச்சார பலன்கள்னு பேரு. அது எக்ஸாக்டா எல்லாருக்கும் இருக்கணும்ன்றது இல்லை. இப்ப மேசராசி அப்படின்னும் போது மேசராசியில பிறந்த அனைவருக்குமே அன்னைக்கு வந்து மகிழ்ச்சி அப்படின்னா எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு இல்லை. அன்னைக்கு ஒரு ஆள் வந்து ஸ்ட்ரெஸ்ல ஓடிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு என்ன வாழ்க்கையில மோசமான நாள்னு சொல்லுவான். அது எல்லாமே வந்துட்டு அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் உள்ள திசா புத்திகளும் நிர்ணயிக்கும். அப்போ வந்து நம்ம காலண்டர் ஒன்னே நம்ம பார்த்து முடிவு பண்ணிடக்கூடாது. ஜாதக ரீதியாக அவங்களுக்கு இன்னைக்கு வந்துட்டு ஒரு 5ஆம் திசை, 9ஆம் திசை, 4 7 10ஆம் திசை நடக்குதுன்னா இந்த காலண்டர்ல சொல்றதெல்லாம் அப்ப அவங்களுக்கு நல்ல திசை வரும்போது அந்த காலண்டர்ல சொல்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்ப வருத்தமா சொல்லுவான், துக்கம்னு சொல்லியிருப்பான். ஆனா அந்த திசாபுத்தி நல்ல திசாபுத்தியா இருக்கும். அப்போ வந்து அந்த துக்கம்ன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு வராது. அப்போ ஒருத்தருக்கு மகிழ்ச்சின்னா அந்த மகிழ்ச்சி வருமா வராதான்றதும், துக்கம்னா அந்த துக்கம் அந்த ராசிக்கு இருக்கா இருக்காதுன்றதும் அவர்களுடைய திசாபுத்திகள் மட்டுமே நிர்ணயிக்கின்றன.
கண்டிப்பாக சார். இந்த நேரலை வந்து இன்னும் ஒரு நிமிடங்களில் மீண்டும் தொடரும். ஸோ இன்னும் சில கேள்விகளோட உங்கள் கேள்விகளை நான் படிக்க போகிறேன். இப்போ மீண்டும் தொடரும் ஒரு நிமிடத்திற்கு பிறகு. ஒரே நிமிஷம் சார், இதை அப்லோட் பண்ணிடுறேன். இன்னும் 5 மினிட்ஸ் தான்.